ஹாய் வியூவர்ஸ், நம்ம டெரஸ் கார்டனில் இருக்கிற மல்லி எல்லாம் பார்த்திங்கன்னா நைட்டு பூத்துருக்கு. பூத்த டைமில் செடியை பார்க்கும்போது பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. அதனால தான் இந்த வீடியோ நான் நைட் டைமில் எடுத்திருக்கேன். அங்கே பாருங்கள், செடி ஃபுல்லாக ஒரே பூவும் மொட்டுமா அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இங்கே லைட் வெளிச்சத்தில் எடுத்திருக்கேன். அதனால் இந்த ஒரு சைடு மட்டும் தான் என்னால் கவர் பண்ண முடிஞ்சது. அடுத்த சைட்லேயும் பார்த்திங்கன்னா இதை விட அழகாக இருந்தது டார்ச் லைட் எடுத்து பார்க்கும்போது. ஸோ நான் அதை வீடியோ எடுக்க முடியல.
மல்லி பூ.
பூத்திருக்கும்போது செடிக்கிட்ட போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்கும், அவ்வளோ வாசனையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதுவும் செடி ஃபுல்லாக ஒயிட் கலரில் பூ பூத்திருந்தாலும் இன்னும் அதுவும் ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கும் பார்க்குறவே. எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். ஒரு சில டைம் நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, நைட் ஒரு எயிட் ஓ கிளாக் மேலே தான் போய் பூ எடுப்பேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா அந்த மாதிரி டைமில் தான் பூ எடுக்க போயிருந்தேன். ஏன்னா எல்லாமே நல்லா விரிஞ்சதுக்கப்புறம் பார்க்க ஆசையாக இருந்துச்சு. அதனால் கொஞ்சம் டைம் விட்டுட்டு அதுக்கு அந்த டைமில் தான் பூ பறித்தேன். பூவும் பார்த்திங்கன்னா எனக்கு மூன்றரை முழத்துக்கு மேலே வந்தது. அவ்வளோ பூ பூத்துருந்தது. ஒரு செடியிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு முழம் அளவுக்கு பூ பூத்துருந்தது. அதாவது அந்த செடி ரொம்ப படர்ந்துருக்கும் இல்லையா நம்மக்கிட்ட, அந்த செடி ரெண்டு முழம் இருந்தது பூ. மற்ற செடிலாம் பாருங்கள், இது வந்து இன்னொரு செடி. இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்ப பெருசாக மெயின்டைன் பண்ணலை, இருந்தாலுமே எவ்வளோ பூ இருக்குது பாருங்கள். பூ அது மட்டும் இல்லாமல் மொட்டு இருக்குது. இது ஒரே செடி தான். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு படர்ந்துருக்கும். பூ பறிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு பூ இருக்குன்ட்டு. இந்த வீடியோ நேற்று எடுத்தது. இன்றைக்கி மறுபடியும் போயிட்டு நம்ம டெரஸ் கார்டனில் இன்றைக்கி நம்ம புளிச்ச மோர் ஸ்ப்ரே பண்ணோம். அது வந்து அந்த வீடியோ நாளைக்கு நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். கட்டினதுக்கப்புறம் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். என் பொண்ணு அவ்வளோ ஹாப்பியாக அதை எடுத்து நேரில் பிடிச்சிட்டு பார்த்துட்டு இருந்தா. அதுக்கு மொத்தமாக கொடுத்துட்டு இருந்தா. அவளுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த பூ. டெரஸ் கார்டன்லேருந்தே நமக்கு இவ்வளோ பூ ஹார்வெஸ்ட் பண்ணுறதுங்கிறது பெரிய விஷயம். நம்ம மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கிறது அந்த மாதிரி. ஸோ நீங்களும் என்னுடைய வீடியோ பார்த்துட்டு ஃபாலோ பண்ணுங்கள். நீங்களும் ஹார்வெஸ்ட் எடுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.